டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் சத்திமான் ரொட்டோவேட்டர் இது இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் சத்திமான் ரொட்டோவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டி ஸ்வராஜுடைய இட்டுபுள் ஃபை எஃப்இ மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஓனர் ரெண்டு ஓனர் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான் ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் வந்து இந்த வண்டியில் வந்து வந்துடுங்க இந்த வண்டி கூடவே ஒரு சத்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க இந்த ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ வண்டி மற்றும் சத்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் இந்த ரெண்டு செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் சத்தியமங்கலத்துல தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க ஸ்வராஜ்ல எயிட் டபுள் ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி மற்றும் சத்திமானுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே